தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. செங்கல்பட்டு அடுத்து ம மதுராந்தகம் அயனாரப்பன் கோயில் கூட்ரோடு நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரநூறு அடி வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு இரநூறு அடி வருது. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு அருமையான சைட்டுங்க. மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. சுற்றி நமக்கு வந்து பென்சிங் போட்டிருக்கு. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. இதில் வந்து சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. சர்வீஸ் வந்து சர்வீஸ் மட்டும் இல்லை. இதில் அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு புஞ்சை இடங்க. இந்த நிலத்தை வந்து பக்கத்து கைனியார் தான் விவசாயம் செய்கிறாரு. அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மதுராந்தகம் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. பஸ் ரூட் சைட்டு இது. தண்டரை ஊராட்சியில் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இந்த சைட்டை ஊரை ஒட்டி தாங்க இருக்குது. தண்டரை ஊராட்சி ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. இது இந்த இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க.
உக்கல் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு பூஞ்சை இடங்க, செம்மண் தான். இங்கே பாருங்கள், மண் செம்மண் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ் இருக்குது. ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க புஞ்சை இடங்க இது. இதாங்க சைட்டு. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் இதுதான். இது ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. ஒரு புஞ்சை இடங்க. ஒரு சென்ட்டு நிலை வந்து முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறார் ஓனரு. தனி கிணறு, தனி சர்வீஸு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு இரநூறு அடி வருதுங்க. உக்க உக்கல் ஊராட்சி அந்த ஊரை ஒட்டி தான் சைட்டு வருது. வீடுங்கள்லாம் பாருங்கள், அருகாமையிலே இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. ரெண்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இது இறுதியான விலை கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது வந்து ஒரு அருமையான சைட்டு. இது ஊரை ஒட்டி தான் இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே உள்ளே போயிட்டு காட்டுறேன். ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம் இது. தார் ரோடு சைட்டுங்க. ரோடு வந்து தார் ரோடு சைட்டு, ஊருக்கு அருகாமையில் இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நம்ம விற்று கொடுப்போம். நம்ம போயிட்டு சைட்டை போயிட்டு உங்களுக்கு அந்த கிணறு சர்வீஸ் காட்டுறேன். இங்கே நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எழுபது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. நம்ம வந்தவாசி டு காஞ்சிபுரம் கூழமந்தல் மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக ஐந்து கிலோமீட்டர் வருது. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. அந்த கிணறை போயிட்டு உள்ளே காட்டுறேங்க பவுண்ட்ரியை. இதாங்க அந்த கிணறு, வளமான கிணறு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இந்த கிணறு இறைக்குன்னு சொல்கிறாங்க. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குதுங்க. ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. இது இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. புஞ்ச இடங்க, உக்கல் ஊராட்சியில் இருக்குது. அருமையான சைட்டு. நம்ம செங்கல்பட்டு ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. பாருங்கள், சூப்பர் கிணறுங்க, வத்தாத கிணறு. மூன்று போகம் நெல் பயிர் வைக்கலாம். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. அருமையான சைட்டுங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. நேர்முக வியாபாரம் தான். நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இடம் வந்து பாருங்கள். அருமையான சைட்டு, உக்கல் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. செங்கல்பட்டு அடுத்து ம மதுராந்தகம் அய்யனாரப்பன் கோயில் கூட்டு ரோடு நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரநூறு அடி வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு இரநூறு அடி வருது. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு அருமையான சைட்டுங்க. மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. சுற்றி நமக்கு வந்து பென்சிங் போட்டிருக்கு. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. இதில் வந்து சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. சர்வீஸ் வந்து சர்வீஸ் மட்டும் இல்லை இதில். அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஒரு புஞ்சை இடங்க. இந்த நிலத்தை வந்து பக்கத்து கைனியார் தான் விவசாயம் செய்கிறாரு. அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மதுராந்தகம் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. பஸ் ரூட் சைட்டு இது. தண்டரை ஊராட்சியில் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இந்த சைட்டை ஊரை ஒட்டி தாங்க இருக்குது. தண்டரை ஊராட்சி ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. இது இந்த இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். சென்னை டு திருச்சி கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நமக்கு ஆறு கிலோமீட்டர் உட்புறமாக சைட் வந்திருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா திருப்பாட்டூர் கோயில் வந்து ஃபேமஸான கோயில், ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோயில் இருக்குது. இந்த கூட்டுரோட்லேருந்து தான் நமக்கு வந்து பாடலூர் கூட்டுரோட்லேருந்து உட்புறமாக ஆறு கிலோமீட்டரில் நம்ம சைட் வருதுங்க. அது பஸ் ரூட் சைட்டு. இது ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது பாருங்கள். அந்த லெஃப்ட் கட் பண்ணால் ஒரு ஆறு ஆறு கிலோமீட்டர் அது பஸ் ரூட் சைட்டு. அதுலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் போனோம்னா நமக்கு மண்பாதை வழியில் ஒரு எட்நூறு மீட்ரு மண்பாதை இருபது அடி வழித்தடம் போதுங்க. அருமையான சைட்டுங்க. இது திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காங்க. அகரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. சைட்டை போயிட்டு காமிக்கிறேன். சைட்டை பாருங்கள்.
அங்கே அந்த திருச்சி நெடுஞ்சாலையிலேருந்து பாடலூர் மெயின் ரோட்லேருந்து நமக்கு ஆறு கிலோமீட்டரில் வந்து இந்த தார் ரோடு வந்து உட்புறமாக அந்த மண்பாதை வழி பாஞ்சடி வழி போகுது. இது வந்து நூறு ஏக்கருக்கு வந்து பொது வழி பாதைங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது லால்குடி போகிற பஸ் ரூட் சைட்டு. ஆப்போசிட்டில் வந்து நம்ம சென்னை டு திருச்சி கன்னியாகுமரி போகிற தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தான் உட்புறமாக பஸ் ரூட் வழியாக வந்துட்டு இந்த மண்பாதைக்கு போகிறதுக்கு இந்த பதினஞ்சு அடி வழி தாங்க. ஒரு எட்நூறு மீட்டர் நம்ம சைட்டுக்கு போய் ரீச் ஆகுங்க. இன்றைக்கி வந்திருக்கிற இடம் திருச்சி மாவட்டங்க, லால்குடி ஊர் பேரூராட்சிங்க. இது அருமையான சைட்டு. அகரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு புஞ்சை இடங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. இல்லை ஒரு ஆஸ் ஆசிரமம் கட்டுவதற்கு, இல்லை ஒரு காலேஜ் கட்டுவதற்கு, இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு தரமான சைட்டு. நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இது திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காவில் வருதுங்க. அகரம் ஊராட்சிங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபா. இது ஒரு புஞ்ச இடம். நம்ம சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பாடலூர் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ஐந்து கிலோமீட்ரு அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து தான் உட்புறமாக சைட்டு வருதுங்க. அந்த தாரோட சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஊ அகரத்துக்கு வருதுங்க. அது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. அந்த பஸ் ரூட் சைட்டில் வந்து நமக்கு அகரம் ஊராட்சி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பஸ் ரூட்டில் பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு எட்நூறு மீட்ரு மண்பாதை பொது வழி பாதைங்க. அது வரைபடத்தில் வழி இருக்குது, பஞ்சாயத்து வரைபடத்தில் வழி இருக்குது. முப்பது நாற்பது வருடங்களாக அந்த வழியை பயன்படுத்திட்டு வராங்க. அந்த முந்நூறு நானூறு ஏக்கருக்கு தாங்க சைட்டு. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகள்லாம் அடங்கி இருக்குது. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாதுங்க. நாற்பது அடியிலே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. இது திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காங்க. இது அகரம் ஊராட்சிங்க. நான்கு ஏக்கர் அறுபது சென்ட். ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. புஞ்சை இடங்க, அருமையான சைட்டு. இடம் வந்து பவுண்ட்ரி வந்து ஸ்கொயராக இருக்குது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து திருச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான் திருச்சி வரும். நம்ம பெரம்பலூர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. மதுரை ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வரும். அரு அரு இது வந்து தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஐந்து ஆறு கிலோமீட்டர் தான் வருதுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு புஞ்சை இடங்க. இது ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. இந்த அருமையான சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரங்க. இது இது திருச்சி மாவட்டங்க. இது லால்குடி தாலுக்கா அகரம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. வழித்தடம் வந்து இருபது அடி வழித்தடம் வந்து ஐம்பது வருடங்களாக யூஸ் பண்ணுறாங்க. வழித்தடம் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஆசிரமம் கட்டலாம், ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு போட்டுக்கலாம், இல்லை ஒரு காலேஜ் கட்டலாம். பாருங்கள், டூ வீலர்லாம் போது பாருங்கள். அந்த வழித்தடம் வந்து நாற்பது ஐம்பது வருடங்களாக இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நானூற்றி அறுபது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரம் ரூபாங்க. இது இறுதியான விலையில் இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அருமையான சைட்டுங்க. நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம் தாங்க. லோ பட்ஜெட் இடங்கள் வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கிடைப்பது மிகவும் கடினம். இருக்கிறத நம்ம கொடுக்குறோம், பயன்படுத்திங்க.
உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகு அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். இங்கே விவசாய சைட்டெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, துவரை, எள், கம்பு, சோளம் இதெல்லாம் வந்து அருமையான முறையில் விவசாயம் செய்கிறாங்க. மண் வந்து அருமையான புஞ்சை மண்ணுங்க. நான்கு ஏக்கர் அறுபது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதிமூணாயிரங்க. மண் பாருங்கள், அருமையான மண். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரோட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.